அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம கருமாரியம்மன் கோவிலில் இருக்கிறோம். என்ன விசேஷம் அப்படின்னா, போன வாரம் பார்த்தோம்ல ஆடி வெள்ளி செகண்ட் வாரம், இது வந்து மூணாவது வாரம், தேர்டு வாரம், சரிங்களா? ஆடி வெள்ளிக்கு எல்லாரையும் அன்போடு கருமாரியம்மன் கோவிலுக்கு வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறேன். இப்போ என்ன, ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு அலங்காரம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு வாரம் வந்து புத்துக்குள்ளே போய் நம்ம கருமாரியம்மனை தரிசனம் பண்ணோம். அந்த வீடியோ என்கிட்ட இல்லை, ஷார்ட்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. ஷார்ட்ஸு கீழே போட்டிருக்கேன், ஒன்ஸ் போய் பாருங்கள். ரெண்டாவது வாரம் வந்துட்டு மாய உலகம் அப்படிங்கிற ஒரு உலகத்துக்குள்ளேயே போயிட்டு வந்தோம். அதாவது வெங்கடாச்சலபதி நம்ம என்ட்ரன்ஸ்ல இருப்பாரு. உள்ள வந்து ஒவ்வொரு விதமான அம்மன், எல்லா ஊர்ல இருக்கிற அம்மன் வந்து ஒவ்வொரு சிலையா இருப்பாங்க. அப்புறம் புத்து, அந்த டிஸ்பிளே தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரியலா இருக்கிற மாதிரி ஒரு புத்து நாகம்மாவும் அம்மனும், சரிங்களா? நம்ம அம்மன் படத்துல வர்ற அதே அம்மன் மாதிரியே அம்மன் சிலையும் வச்சிருந்தாங்க. இப்ப இந்த வாரத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, நூறு இல்ல, இரநூறு இல்ல, பத்தாயிரத்தி எட்டு கண் கொண்டு அம்மன் சிலைய உருவாக்கி அந்த அம்மனோட கருவிழியில அம்மனோட கருவிழியில லென்ஸ் வச்சு அந்த கண்ணு வழியா கருவறையில இருக்கிற நம்ம கருமாரி அம்மனை கர்ப்பகிரகத்துல பார்க்க போறோம். ஸோ வாங்க போகலாம், ஓகேங்களா? இப்ப நம்ம காலை மா காலையில நம்மளால போக முடியல, அதனால ஈவினிங் தான் போனோம். ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு நம்ம கரெக்டாக கோயில் வாசல்ல போயிட்டோம். கோவில் வாசலுக்கு போனா மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி க்யூல, நம்ம இவ்வளோ க்யூவா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ நீண்ட வரிசையில மக்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. என்னப்பா சாப்பாடு வாங்கத்தான் போறீங்களா அப்படின்னு நாங்க கேட்டோம். அப்படிலாம் இல்லைங்க, நாங்க கருமாரியம்மனை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லி நின்னோம். எத்தனை மணினா கரெக்டா ஏழு மணிக்கு நாங்க நிக்க ஆரம்பிச்சோம். நாங்க கோயில் வாசலை வந்து சேரும்போது ஏழு ஐம்பது, கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரமா நாங்க கியூல நின்று கடைசியா ஒரு வழியா இப்ப நாங்க இப்ப கோயில் பக்கத்துலதான் வந்திருக்கிறோம். இவரு தான் இப்ப பேசிட்டு இருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் இவங்க பூசாரி. நிறைய பேத்துக்கு இவங்களுக்கு தெரியும். நல்லா பாசமா பேசுவார், நல்லா கேரிங்காவும் இருப்பாரு. எந்த ஹெல்ப்பா இருந்தாலும் கோயில்ல பண்ணுவாரு. பாருங்க எவ்வளோ வருஷம் நம்மளுக்கு பின்னாடி இத்தனை பேர் இருக்காங்க, இவங்க நம்மளுக்கு முன்னாடி. இப்ப என்ட்ரன்ஸ்ல எப்பவும் போல நம்ம முதல் கடவுளான விநாயகரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம உள்ள போக ஆரம்பிக்கலாம். வாங்க போலாம்.
விநாயகரை பார்த்தாச்சுங்களா? இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆடி மாசத்துல எல்லாத்துக்கும் தெரியும், ஆடி மாசத்துல கருமாரியம்மன் கோயில் திருவிழா ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு. நம்மளோட திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை கும்ப கும்பாபிஷேகம் பண்ணல. செவ்வாய்க்கிழமை கணபதி ஹோமம் பண்ணி நம்மளோட காப்பெல்லாம் கட்டியாச்சு. இப்போ இங்கே பால் குடம், தீர்த்த குடம், தீ தீச்சட்டி, மாவிளக்குன்ட்டு நிறையா இருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு வந்துட்டு நம்ம நம்ம கருமாரியம்மன் கோவில்ல விளக்கு பூஜையும் வச்சிருக்காங்க ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பா சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் கலந்துக்கிறவங்க தாராளமா கலந்துக்கலாம். நீங்க காசெல்லாம் கொடுக்கணும்ட்டு அவசியம் இல்லை, இருக்கிறவங்க கொடுக்கலாம். இல்லாதவங்க தன்னால முடிஞ்ச திங்ஸை வாங்கிட்டு வாங்க. விளக்கு கம்பல்சரியா இருக்கிறவங்க கொண்டு வாங்க, இல்லாதவங்களுக்கு கோயில் சார்பாகவே தர்றாங்க. நம்ம இப்ப சிவனையும் கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம உள்ள வந்தாச்சு. பாருங்க, சிவனை சுத்தி நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம நம்ம கருவறையில் இருக்கிற அம்மனை பார்க்க போறோம். லைட்டிங்ஸ்லாம் செமையா இருந்துச்சுங்க. போன டைம் பகல்ல போனோம், அதனால அவ்வளோக்கு நல்லா தெரியல அப்படின்னு சொல்ல முடியாது, ஓகே தான். பட் நைட்ல அந்த லைட் வெளிச்சத்தோட பார்க்கையில நல்லா இருக்கும் அப்படிங்கறக்காண்டி தான் இன்னைக்கு காலையிலேயே போயிட்டோம். சாரி, சாயங்காலம் தான் போனோம். காலையில நாங்க போயிருக்கலாம் அப்படின்னு எப்ப யோசிச்சோம்னா, கியூல நின்னோம் பாத்தீங்களா, அப்பதான் யோசிச்சோம், பேசாம காலையிலே நேரமா வந்து சாமி கும்பிட்டு போயிருந்திருக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். It's okay, இதுவுமே நம்ம அம்மனை பார்க்கையில அந்த ஒரு வலி எதுவுமே இல்லை. நிஜமாவே நல்லா இருந்துச்சு. குழந்தைகள் இருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும்லாம் நின்னாங்க. நம்ம நிக்கிறதுக்கு என்ன அப்படின்ட்டு தான் அப்படியே கியூல நின்று நம்ம சாமி பார்க்கலான்ட்டு ஐயப்பன் வரைக்குமே வந்தாச்சு. ஐயப்பனை பார்த்துட்டு ஐயப்பனை பாருங்க. அதுவுமே இந்த கோயில்ல வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம நம்ம இஷ்டத்துக்கு இருந்துக்கலாம். ஆனா இங்க லெகின்ஸோ இல்ல கைலி வேட்டி நைட்டி அந்த மாதிரிலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. லெகின்ஸ் மேக்ஸிமம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த டிஷர்ட்லாம் போட்டு வருவாங்களா, அந்த மாதிரிலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. கோயில் நீட்டாக இருக்கும், நிம்மதியாக நம்ம சாமி கும்பிடலாம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு எனக்கு அந்த கோயில் ரொம்ப பிடிக்கும். நம்ம கருமாரி அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சரிங்களா? தாராளமாக இந்த கோயிலுக்கு வாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம்னா, நம்ம கோயிலுக்கு நம்ம கருவறைக்கு பக்கத்துல வந்துட்டோம் பாருங்க. அப்படியே கோபுரம், கோபுரத்துலலாம் காப்பு கட்டி அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா கோயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா, பத்தாயிரத்தி எட்டு கண்மலரோட அம்மனை. இந்த அம்மனோட கருவெளியில தான் நம்ம உள்ள கர்ப்பகிரகத்துல இருக்கிற அம்மனை பார்க்க போறோம்.
காப்பு கட்டி வச்சிருக்காங்க. இதை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எப்படி இது யோசிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறவங்க ஈஸியா பார்த்துட்டு போயிடுறாங்க. மீடியமா குட்டையா இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு ஸ்டூல் மாயா போட்டு அந்த ஸ்டூல் வழியா நம்ம எட்டி பார்த்தோம் அப்படின்னா தெரியும். பாருங்க, இது ஃபுல்லா கண்ணு தான், வேற எதுவுமே இல்லை. ஃபுல்லா கண்ணு வச்சு செஞ்சிருக்காங்க. பாருங்க பாருங்க பாருங்க, கருவறைக்கு நம்மளும் வந்தாச்சு. லென்ஸ் மூலியா ப-, உள்ள கருவறையில அம்மன் தெரியுறாங்களா பாருங்க, அவ்வளோ அழகா இருந்துச்சு. இது காலையில தரிசனம். நம்மளுக்கு பூசாரி வந்துட்டு ஒரு சின்ன வீடியோ போட்டாரு. இது நம்ம போய் எடுத்த வீடியோ. நம்ம டைரக்டா போய் சாமி பார்த்து எடுத்த வீடியோ. ஒரு சில போன்ல விழுகல, போட்டோஸ்லாம் தெரியாது, ஏன்னா லென்ஸ் அதனால தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம போன்ல நல்லாவே தெரிஞ்சது. அப்படியே சாமி கும்பிட்டு வெளியில வந்தோம். வெளியில என்ட்ரன்ஸ்ல சாமி வச்சிருந்தாங்க. இவங்களுக்குமே கண்மலர் வச்சுதான் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வர்ற வெள்ளிக்கிழமை இருந்து நம்ம கருமாரியம்மன் கோயிலோட திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே வரலாம். அன்னதான அன்னதான அமௌண்ட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை தாராளமா கொடுக்கலாம். கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க என்ன இருக்கிறவங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் வந்து அவங்க கோயிலோட நம்பர் தரேன். நீங்க ஜிபேவும் பண்ணலாம், நேரடியா போய் நம்ம காசு கொடுத்துட்டு வரலாம். இப்ப கருவறையில் இருக்கிற அம்மன் டெக்கரேஷன் பண்ணவங்க எல்லாருமே இவங்க தான். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் கோயிலை ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணாங்க. சூப்பரா பண்ணியிருக்காங்க. Thank you. இப்ப நம்ம கர்ப்பகிரகத்துல இருக்கிற அம்மனை பார்க்கலாம். ஏன்னா நல்லா தெரிஞ்சிருக்காது இல்லையா? இவங்க தான் கர்ப்பகிரகத்துல வச்சிருக்கிற அம்மன். கருவறையில அவ்வளோ அழகா இருந்திருக்கிறாங்க. ஃபுல் வீடியோவும் ஒரு போட்டோஸ் அனுப்புறேன் பாருங்க. அவ்வளோ நல்லா இருக்கு. எவ்வளோ சின்ன சின்னதா வச்சு ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனாலுமே நிதானமா செஞ்சிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ ஃபுல் போட்டோ பாருங்க. இதுதான் ஃபுல் செட்டு. உள்ள நம்மளோட அம்மன் இப்படிதான் இருப்பாங்க. நீங்க கோயிலுக்கு வந்தீங்களா பார்த்தீங்களான்ட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்ல எனக்கு இந்த மாதிரி அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. நானும் நிறைய வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ண அம்மன் ஃபோட்டோ. உங்களுக்காண்டியே ஃபுல்லாக ஃபோட்டோ கேட்டு வாங்கி கேட்டு வாங்கி போட்டிருக்கிறேன். ஸோ நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில வந்து ஒரு என்ட்ரன்ஸில் இருக்கிற சாமியையும் கும்பிட்டாச்சு. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ thank you. எல்லாருக்குமே கண்டிப்பாக கருமாரியம்மனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். Thank you, bye.